என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சென்னை திருவொற்றியூர் 9வது வார்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் பொதுமக்கள் பெண்கள் ஆர்வத்துடன் முகாமில் பங்கேற்றனர். உடனுக்குடன் தீர்வு, மகளிர் உரிமை தொகைக்காக 1000 பேருக்கும் குடும்ப அட்டை 700 பேருக்கும் பரிசீலனை, பெண்கள் பங்கேற்பு. திருவொற்றியூர் 9வது வார்டு உட்பட்ட பகுதியிலிருந்து மகளிர் உரிமை தொகை கேட்டு 1000க்கும் மேற்பட்டோர் திரண்ட பெண்கள் மனுக்களை பெற்றுக்கொண்டு பரிசீலனை. திருவொற்றியூர் கிராம தெரு தனியார் பள்ளியில் நடைபெற்ற சிறப்பு முகாமில் 11 துறைகளின் கீழ் 13 துறைகளின் கீழ் 43 சேவைகள் வழங்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சென்னை மாநகராட்சி திருவொற்றியூர் சென்னை மாநகராட்சி 1வது மண்டலம் 9வது வார்டு மாமன்ற உறுப்பினர் தலைமையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த தமிழக அரசின் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்ட முகாமில் சுற்றுவட்டார பகுதியில் வசிக்கும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடையும் வகையில் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. ஊனமுற்றோர் மற்றும் முதியோர்களுக்கு வீல் சேர் வசதி செய்யப்பட்டு அனைத்து துறை அதிகாரிகளும் ஊழியர்களும் பயனாளிகளின் மனுக்களை பெற்று அவர்களுக்கு உடனுக்குடன் தீர்வு காணப்பட்டது. இந்த முகாமில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KB Shankar, 1வது மண்டல குழு தலைவர் திமு தனியரசு மற்றும் மண்டல உதவி பொறுப்பாளர் பாண்டியன் பாபு, திருவொற்றியூர் வட்டாட்சியர் சகாயராணி மற்றும் திமுக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு முகாமை பார்வையிட்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து தேவையான உதவிகளை உடனடியாக செய்து கொடுக்க அதிகாரியிடம் அறிவுறுத்தினர். திருவொற்றியூர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் பயனாளிகளுக்கு பட்டா பெயர் மாற்றம் உள்ளிட்ட உடனடி தீர்வு காண சான்றிதழ் வழங்கினர். சிறப்பு முகாமில் கலைஞர் உரிமை தொகை, ஜாதி சான்றிதழ், ஆதார் கார்டு, ரேஷன் கார்டில் பெயர் நீக்குதல், பெயர் சேர்த்தல் உள்ளிட்ட சான்றிதழ்களை உடனடியாக பொதுமக்களுக்கு வழங்கினார்கள். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் பெண்கள் உரிமை தொகை, ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, ஜாதி சான்றிதழ்களை உடனடியாக வழங்கப்பட்டதால் மகிழ்ச்சியடைந்த பெண்கள் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தனர்.
பாரு, இரு, உனக்கு அப்புறமா இது பண்றேன்.
போங்கண்ணா போங்கண்ணா.
நம்பர் 550, டோக்கன் நம்பர் 550 டோக்கன் கொடுத்துருமா?
அம்மா கொஞ்சம் உள்ள உட்காருமாமா.
Token number 555.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.